ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா, உலகிலேயே சிறந்த மொழி தமிழ். தமிழனின் விஞ்ஞான அறிவு வியப்புக்கு உரியது. நம் முன்னோர்களின் விஞ்ஞான அறிவு அந்த காலத்தில் எப்படி எந்த டெக்னாலஜியும் இல்லாமல் கிணறு வெட்டினார்கள் என்று தெரியுமா? கிணறு அமைப்பது என்பது அத்தனை எளிதான காரியமில்லை. பலர் சேர்ந்து உழைத்து உருவாக்கிவிட வேண்டிய ஒன்று. ஒருவேளை தோண்டிய கிணற்றில் தண்ணீர் வராமல் போய்விட்டால் அத்தனை உழைப்பும் வீணாகிவிடும். அதேபோல் கோடையில் கிணற்றில் நீர் வறண்டு போகும் வாய்ப்பும் உள்ளது. அதனால் இவற்றெல்லாம் எளிய இலகுவான தீர்வுகள் எப்படி அறிந்தார்கள்? இதோ, மனையில் குறிப்பிட்ட ஏதாவது ஒரு பகுதியின் அதிக அளவு பச்சை பசேல் என்று புற்கள் வளர்ந்திருந்தால் அந்த இடத்தில் கிணறு தோண்ட குறைந்த ஆழத்திலேயே நீரூற்று தோன்றும் என்கிறார்கள். சரி, நீரூற்று இருக்கும், ஆனால் நல்ல நீரூற்று என்று அறிவது எப்படி? நவதானியங்களை அரைத்து கிணறு வெட்ட வேண்டிய நிலத்தில் முதல் நாள் இரவு தூவிவிட வேண்டும். அடுத்த நாள் கவனித்தால் எறும்புகள் இவற்றை சேகரித்து ஒரு இடத்தில் கொண்டு சென்று சேர்த்த அடையாளங்கள், அதாவது தடயங்கள் இருக்குமாம். அந்த இடத்தில் கிணறு வெட்டினால் தூய சிறப்பான நல்ல நீர் கிடைக்கும் என்கிறார்கள். தூய நீரும் கண்டு கொண்டாயிற்று. கோடை காலத்தில் வற்றாத நீரூற்று எந்த இடத்தில் இருக்கிறது என்று எப்படி அறிந்தார்கள்? கிணறு வெட்டவிருக்கும் நிலப்பகுதியை நான்கு பக்கமும் அடைத்துவிட்டு பால் சுரக்கும் பசுமாடை அந்த நிலத்திற்குள் மேய விட வேண்டும். பின்பு அந்த பசுக்களை கவனித்தால் மேய்ந்த பின் குளிர்ச்சியான ஒரு இடத்தில் படுத்துதான் அசை போடுமாம். அப்படி அவை படுக்கும் இடங்கள் 4-5 நாட்கள் கவனித்தால் அவை ஒரே இடத்தில் தொடர்ந்து படுக்குமாம். அந்த இடத்தை தோண்டினால் வற்றாத நீரூற்று கிடைக்குமாம். தமிழனின் அறிவியல் ஞானம் உலகே வியக்கத்தக்கது. உலகில் சிறந்த மொழி தமிழ் என்பதற்கான சான்றுகள். சீன பெருஞ்சுவரில் நுழைவாயிலில் பாளையக்காரர்கள் நுழைவாயில் என்று தமிழில் எழுதப்பட்டிருக்கும். கனடா பாராளுமன்றத்தில் தமிழ் மொழியில்தான் பாராளுமன்றம் என்று பொறிக்கப்பட்டிருக்கும். உயரமான நயகரா நீர்வீழ்ச்சியில் தமிழ் மொழியில் நீர்வீழ்ச்சியின் பெயர் இடம்பெற்றிருக்கும். ரஷ்ய அதிபர் மாளிகையில் தமிழ் மொழியிலும் மாளிகையின் பெயர் பொறிக்கப்பட்டிருக்கும். 1947ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்களின் மாநாட்டில் இந்தியாவிற்கு சுதந்திரம் கொடுக்கலாமா என்ற விவாதத்தின் போது ஆங்கிலேயர்களின் தளபதி, இந்தியாவை மிக பெரிய சொத்தான திருக்குறளையே நாம் எடுத்து வந்தாகிவிட்டது, இனிமேல் அது வெறும் மண்தான், ஆகவே அது நமக்கு தேவையில்லை என்று கூறினாராம்.
இதிலிருந்தே தெரிந்திருக்கும் திருக்குறளின் மகிமை. உலகில் பைபிளுக்கு அடுத்தபடியாக அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட நூல் வள்ளுவன் வடித்து தந்த திருக்குறள் ஆகும். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். தமிழ் வாழ்க, தமிழ் வளர்க. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.